எந்தவிதமான போலீஸ் CID கெடுபிடிகளின்றி பேரெழுச்சி கொண்ட தமிழர் தாயகம். கொட்டும் மழைக்கு மத்தியிலும் பல்லாயிரக்கணக்கானோரின் கண்ணீரில் நனைந்த kanagapuram துயிலும் இல்லம். நிலவும் சீரற்ற காலநிலை, ஜனாதிபதி anura பிறப்பித்துள்ள அவசர உத்தரவு, மக்கள் பெரும் அவதி. முள்ளிவாய்க்காலில் கொட்டும் மழைக்கு மத்தியில் maaveerar naal உணர்வு பூர்வமாக அனுஷ்டிப்பு. கண்ணீருடன் அஞ்சலி, மாவடி மும்மாரி துயிலும் இல்லத்தில் குழுமிய மக்கள். பெருமளவிலான மக்களின் கண்ணீரின் மத்தியில் இடம்பெற்ற கண்டலடி மாவீரர் துயிலும் இல்லம். பிரான்சில் உணர்வெழுச்சியுடன் நினைவு கூறப்பட்ட maaveerar naal. நெதர்லாந்தில் உணர்வு பூர்வமாக நடைபெற்ற maaveerar naal. கிழக்கு பல்கலைக்கழகத்தில் maaveerar naal அனுஷ்டிப்பு. ஆஸ்திரேலியாவில் இடம்பெற்ற நினைவெழுச்சி நாள் நிகழ்வுகள். இறுதியில் தேடும் பணியில் இறக்கப்பட்ட ஹெலிகாப்டர், 4 மாணவர்களின் சடலங்கள் மீட்பு, பெரும் சோகத்தில் மக்கள். தாயகத்தின் விடுதலைக்காய் தமது உயிரை ஈந்த வீரர்களை நினைவு கூர்ந்து தாயகத்தில் மட்டுமல்லாது புலம்பெயர்ந்த தேசங்களிலும் இன்று maaveerar naal உணர்வு பூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை 27 அன்று உலகெங்கும் பரவி வாழும் ஈழத்தமிழர்களால் இது நினைவு கூறப்படுகிறது. தாயக பகுதியான வடக்கு கிழக்கில் துயிலும் இல்லங்கள், மாவீரர் நினைவிடங்கள் மற்றும் விசேடமாக அமைக்கப்பட்டுள்ள மாவீரர் நினைவாலயங்களில் உணர்வெழுச்சியுடன் மாவீரர் நினைவேந்தப்பட்டுள்ளனர். தொழில்நுட்ப தகவல்களை மாத்திரம் அடிப்படையாக கொண்டு செயற்படாமல் அனர்த்தங்களுக்கு முகம் கொடுத்துள்ள பிரதேசங்களுக்கு சென்று தகவல்களை பெற்றுக்கொண்டு மக்களுக்கு அவசியமான நிவாரணங்களை உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் விடுத்துள்ளார். அதற்காக கீழ்மட்டத்தில் இருந்து வலுவான பொறிமுறையொன்றை ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு உடனடியாக நிவாரணங்கள் வழங்குவது தொடர்பில் அரசு அதிகாரிகளுடன் இன்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் பொழுதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை தெரிவித்துள்ளார். முள்ளிவாய்க்கால் துயிலும் இல்லத்தில் மாவீரர்களின் பெற்றோர்கள், உறவினர்கள், முன்னாள் போராளிகள், பொதுமக்கள் என பெரும் திரளானவர்கள் கொட்டும் மழைக்கு மத்தியிலும் உணர்வு பூர்வமாக ஒன்று திரண்டு தங்களின் இன்னுயிர்களை தியாகம் செய்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் தினம் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் முள்ளிவாய்க்கால் துயிலுமில்ல வளாகத்தில் மாலை 6:05 மணிக்கு மணியோசை எழுப்பப்பட்டு அகவணக்கம் செலுத்தப்பட்டு பின்னர் பிரதான பொதுச்சுடரை ஒரு மாவீரரின் தாய் ஏற்றி வைக்க ஏனைய சுடர்களை மாவீரர்களின் பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் ஏற்றி வைத்தனர். மட்டக்களப்பு மாவடி மும்மாரி துயிலும் இல்லத்திலும் உணர்வு பூர்வமான அஞ்சலி நிகழ்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. உரிமை கோரிய யுத்தத்தில் மடிந்து போன தமது உறவுகளை நினைத்து மலர் தூவி சுடரேற்றி உணர்வு பூர்வ அஞ்சலிகளை மக்கள் செலுத்தியுள்ளனர். அதிகளவிலான பொதுமக்கள் இதன்போது கலந்து கொண்டிருந்ததுடன் கண்ணீருடன் தங்களின் உறவுகளை நினைவு கூர்ந்தனர். இதன் பொழுது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அரியநேத்திரன் உள்ளிட்ட பலரும் இதில் கலந்து கொண்டனர்.
மட்டக்களப்பு வாகரை கண்டலடி மாவீரர் துயிலும் இல்லத்தில் maaveerar naal நிகழ்வுகள் மிகவும் உணர்வு பூர்வமாக இடம்பெற்று வருகின்றன. பெருமளவிலான மக்களின் கண்ணீரின் மத்தியில் குறித்த நிகழ்வுகள் இடம்பெறுகின்றன. கார்த்திகை 27ஆம் தேதியான இன்று தமிழர் தாயக பிரதேசங்களில் maaveerar naal மிகவும் உணர்வு பூர்வமாக நடைபெறுகிறது. அந்த வகையில் மட்டக்களப்பு வாகரை கண்டலடி மாவீரர் துயிலும் இல்லத்தில் ஒன்று கூடிய பெருமளவிலான மக்கள் உயிர் நீத்த உறவுகளுக்கு சுடரேற்றி கண்ணீரால் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். குறித்த நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியனும் கலந்து கொண்டிருந்தார். ஈழத்தின் மீதும் மக்கள் மீதும் பற்றுக்கொண்டு தமிழீழ கனவோடு தம் இன்னுயிர்களை ஏகம் செய்த மாவீரர்களை நினைவு கொள்ளும் புனித நாள் இன்றாகும். இந்த நாளில் தாயகத்தின் பல பகுதிகளிலும் மாவீரர்களை நினைவு கூர்ந்து அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். அந்த வகையில் பிரான்சிலும் மாவீரர் நினைவெழுச்சி நாள் உணர்வு பூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. இதன் பொழுது அனைத்து மாவீரர் உறவுகளும் தங்களின் மாவீரர் உறவுகளின் உருவப்படங்களுக்கு சுடரேற்றி மலர் வணக்கம் செலுத்தியிருந்தனர். நெதர்லாந்து தலைநகர் ஆம்ஸ்டர்டாமில் மாவீரர் நினைவெழுச்சி நாள் உணர்வு பூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டது. மாவீரர்களை நினைவு கூறும் முகமாக பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு அகவணக்கம் செலுத்தப்பட்டது. இதன் பொழுது அனைத்து மாவீரர் உறவுகளும் தங்கள் மாவீரர் உறவுகளின் உருவப்படங்களுக்கு சுடரேற்றி மலர் வணக்கம் செலுத்தியுள்ளனர். கிழக்கு பல்கலைக்கழகத்தில் maaveerar naal மிகவும் உணர்வு பூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. தமிழ் மக்களின் உரிமை போராட்டத்தில் மரணித்த உறவுகளுக்காய் வருடாந்தம் november 27ஆம் தேதி maaveerar naal அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது. november 21 முதல் மாவீரர் வாரம் ஆரம்பிக்கப்பட்டு november 27 துயிலும் இல்லங்களில் மாலை 6:05 மணிக்கு இடம்பெறும் சுடரேற்றும் நிகழ்வுடன் நிறைவு பெறும். அந்த வகையில் பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் மாணவர்கள் மாவீரர்களை நினைவு கூர்ந்து சுடரேற்றி தமது வணக்கத்தை செலுத்தினர். கொட்டும் மழைக்கு மத்தியிலும் மாவீரர்களுக்கான வணக்க நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர். தமிழர் தாயக பகுதிகளில் 21ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரையான காலப்பகுதிகளில் maaveerar naal அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. தமிழர் தாயக பகுதிகளில் மட்டுமின்றி உலகம் முழுவதிலும் வாழும் தமிழர்கள் சார்பில் நினைவேந்தல் நிகழ்வுகள் நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் அதன் சார்பில் ஆஸ்திரேலியாவிலும் நினைவேந்தல் நிகழ்வுகள் இடம்பெற்று வருகின்றன. வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்ட மத்ரசா மாணவர்களின் சடலங்கள் மீட்கப்பட்டு வருகின்றன. தற்பொழுது வரை 4 சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார். குறிப்பாக இந்த தேடுதலில் மேலதிகமாக ராணுவம், விசேட அதிரடிப்படையினர், போலீசார் பங்கேற்றுள்ளதுடன் தன்னார்வ இளைஞர் குழுவினரும் ஈடுபட்டுள்ளனர். அத்துடன் வெள்ளத்தினால் அடித்துச் செல்லப்பட்ட உளவு இயந்திரமும் மீட்கப்பட்டுள்ளது. தற்பொழுது வரை 4 ஜனாசாக்கள் மீட்கப்பட்டு சம்மாந்துறை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளன. சடலங்களாக மீட்கப்பட்டவர்களில் முகமது ஜெசில், முகமது சாதிர் வயது 16, அப்னான் ஃபாரூக் முகமது நாசிக் வயது 15, ரக்ரான் வயது 15 ஆகியோர் உள்ளடங்குவதுடன் தஸ்ரீப், யாசின் ஆகிய மாணவர்களை மீட்புக் குழுவினர் தேடி வருகின்றனர். மேலும் சம்மாந்துறை நீதிமன்ற பதில் நீதவான் எம்.ரி. சபீர் அகமது அவர்களின் கட்டளையின் பிரகாரம் பிரதேச மரண விசாரணை அதிகாரி அப்துல் ஹமீத் அல் யபாஹிர் குறித்த சடலங்கள் மீதான மரண விசாரணை மேற்கொண்ட பின்னர் உறவினர்களிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை காணாமல் போன தஸ்ரிப் என்ற மாணவனின் பாடசாலை புத்தகப்பை மீட்புக் குழுவினரால் தற்பொழுது கைப்பற்றப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த 26ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நிந்தவூரில் இருந்து சம்மாந்துறை நோக்கி சென்ற 11 பேரை ஏற்றிச் சென்ற உளவு இயந்திரம் விபத்துக்குள்ளானது. இதன்பொழுது நிந்தவூர் காஷிபுல் உளும் அரவு கல்லூரியில் இருந்து சம்மாந்துறைக்கு விடுமுறையில் சென்ற மாணவர்கள் 6 பேர் நீரில் மூழ்கி காணாமல் போயிருந்தனர். இவர்கள் சம்மாந்துறையை வசிப்பிடமாக கொண்ட 12 வயதுக்கும் 16 வயதுக்கும் இடைப்பட்ட மாணவர்களாவர். அம்பாறை மாவட்டம் காரைதீவு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மாவடிப்பள்ளி சின்னப்பாலம் அருகே 11 பேர் பயணம் செய்த உளவு இயந்திரம் வெள்ள நீரில் அகப்பட்டு தடம் புரண்ட நிலையில் அதில் பயணம் செய்தவர்கள் வெள்ள நீரில் அள்ளுண்டு காணாமல் போயிருந்தனர். குறித்த மீட்பு பணியின் போது அப்பகுதியிலுள்ள அதிபலு மின்கம்பத்தை பிடித்திருந்த மாணவர்கள் சிலரை மீட்பு குழுவினர் உயிருடன் மீட்டு அருகிலுள்ள வைத்தியசாலைக்கு சிகிச்சைக்காக அழைத்துச் சென்றனர். மேலும் இந்த விபத்தில் 6 சிறுவர்கள் உளவு இயந்திரத்தின் சாரதி மற்றும் அவருடன் பயணித்த மற்றொருவர் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு தற்பொழுது காணாமல் போயுள்ளனர். எஞ்சியிருந்த 4 பேர் இன்னும் மீட்கப்படவில்லை. அத்துடன் நள்ளிரவு தாண்டியதன் காரணமாக மீட்பு பணிகள் இடைநடுவில் கைவிடப்பட்டன. பின்னர் இன்று காலை முதல் தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நிந்தவூர் மதரசா பள்ளியிலிருந்து வீட்டுக்கு சென்று கொண்டிருந்த பொழுது வெள்ளம் காரணமாக விபத்துக்குள்ளானது என தற்போதைய விசாரணையில் தெரிய வந்துள்ளது. காணாமல் போன குழந்தைகளை தேடும் பணியில் போலீசாரும் அந்த பகுதி மக்களும் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எந்தவிதமான போலீஸ் CID கெடுபிடிகளின்றி பேரெழுச்சி கொண்ட தமிழர் தாயகம் கொட்டும் மழைக்கு மத்தியிலும் பல்லாயிரக்கணக்கானோரின் கண்ணீரில் நனைந்த kanagapuram துயிலும் இல்லம். நிலவும் சீரற்ற காலநிலை, ஜனாதிபதி anura பிறப்பித்துள்ள அவசர உத்தரவு, மக்கள் பெரும் அவதி. முள்ளி வாய்க்காலில் கொட்டும் மழைக்கு மத்தியில் maaveerar naal உணர்வு பூர்வமாக அனுஷ்டிப்பு. கண்ணீருடன் அஞ்சலி, மாவடி மும்மாரி துயிலும் இல்லத்தில் குழுமிய மக்கள். பெருமளவிலான மக்களின் கண்ணீரின் மத்தியில் இடம்பெற்ற கண்டலடி மாவீரர் துயிலும் இல்லம். பிரான்சில் உணர்வெழுச்சியுடன் நினைவு கூறப்பட்ட maaveerar naal. நெதர்லாந்தில் உணர்வு பூர்வமாக நடைபெற்ற maaveerar naal. கிழக்கு பல்கலைக்கழகத்தில் maaveerar naal அனுஷ்டிப்பு. ஆஸ்திரேலியாவில் இடம்பெற்ற நினைவெழுச்சி நாள் நிகழ்வுகள். இறுதியில் தேடும் பணியில் இறக்கப்பட்ட ஹெலிகாப்டர், 4 மாணவர்களின் சடலங்கள் மீட்பு. பெரும் சோகத்தில் மக்கள்.